ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள் எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரே கேள்வி என்னென்னா, சோடசக்கலை நேரம் எப்போ வருது, அதை பற்றி வீடியோ வெளியிடுங்க அப்படிங்கிறது தான். சோடசக்கலை நேரம் என்பது சித்தர்கள், யோகிகள், மகான்கள் கையாண்ட ஒரு அற்புதமான நேரம். இந்த சோடசக்கலை அப்படிங்கிறது பௌர்ணமி முடிவதற்கும் பௌர்ணமி முடிந்ததற்கு பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். அதே போல் அமாவாசை முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். ஆக இந்த 2 மணி நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம 2 மணி நேரம் வேண்டாம்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிடம்னாலும் உட்காந்து தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அமைதியான இடத்துல கண்ணை மூடி உட்காந்து பிரார்த்தனை பண்ணோம்னா அந்த பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கும். இந்த சோடசக்கலை நேரத்தில் நிறைய பேர் பயன்படுத்தி பலன் பெற்றிருக்கிறாங்க. அதுவும் நிறைய பேர் இந்த கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் எனக்கு நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. இந்த சோடசக்கலை நேரத்தை கையாண்டு நிறைய பேர் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கு, திருமணங்கள் கைகூடியிருக்கு. அதே போல் தொழிலிருந்து வந்த தடைகள், பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து வர வேண்டிய பாக்கிகள் வந்திருக்கு. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரம் யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்களால் கையாண்ட ஒரு அற்புதமான நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அது 100% பலிக்கும். இந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா, 12/5/2025 திங்கட்கிழமை அன்று இரவு 9:44 நிமிடத்திலிருந்து 11:44 வரை, 9:44 PM to 11:44 PM இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். அதனால் வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் எதாவது ட்ராவலில் இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிடம் கண்ணை மூடி உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அதை வேண்டுங்க. அப்படி ஒருவேளை உங்களால் அந்த பிரார்த்தனை வேண்ட முடியல, எங்களுக்கு நேரம் இல்லை சார், அதுக்கான அமைப்புகள் இல்லை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பிச்சி வைங்க. மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிருங்க, வாட்ஸ்அப்லேயே அனுப்புங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது நாங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். அதனால் மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நாங்களும் பிரார்த்தனை பண்ணுறோம். அதே போல் உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் அவங்களுக்கும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். அது ரொம்ப புண்ணியம். நமக்காக நாம் வேண்டுறதை விட நம்ம நண்பர்கள், உறவினர்கள், நம்மளுடைய சேர்ந்தவர்களுக்காக நம்ம வேண்டுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.